Hey hello guys, welcome to Bad Story two point two. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ரேபிட் மூவி பிரசன்ட்ல வெளிவந்த சைன்யா சல்மான் சொல்லிட்டு எபிசோடு த்ரீ தாங்க பார்க்க போறோம். ஏற்கனவே பார்ட் ஒன்று பார்ட் டூ நம்ம சேனலில் போட்டாச்சுங்க. ஸோ அது தொடர்ந்து அதனுடைய மூணாவது பாகம் தான் பார்க்க போறோம். இந்த வெப் சீரிஸ் நல்லாவே இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. முக்கியமான விஷயம், நீங்க அதை ரெண்டு பார்த்தா மட்டும்தான் இது மூணாவது பார்ட் உங்களுக்கு ஓரளவுக்காச்சும் புரியும். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆல் வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டா நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோ வீட்ல இருக்கும்போது அங்க அவங்க நண்பர்கள் வருவாங்க. வந்து கதவு தட்டும் போது இப்போ இவன் போய் திறப்பானா, உடனே அவங்க என்ன கேட்பாங்கன்னா, டேய் அப்படி உள்ள என்னடா தான் பண்ணிட்டு இருப்ப, எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது வெளியில, என்ன உன்னுடைய ராணிக்காக வெயிட் பண்றியா, யாரா ராணி அப்படின்னு இவன் கேட்கும்போது, அதான் ஒரு ராணி ஆண்டிக்கு நீ யோகா சொல்லி தரேன்னு சொல்லியிருந்தியே, அவங்க ஏதோ உள்ள இருக்காங்களா என்ன அப்படி சொல்லி கேட்கும்போது, சேச்சா அதெல்லாம் எதுவும் கிடையாது, சரி என்ன விஷயம் சொல்லுங்கடா அப்படி சொல்லும்போது, இல்ல இல்ல நாங்க சும்மா தான் வந்தோம், ஆமா என்னடா என் ஆளை கரெக்ட் பண்ணி தரேன்னு சொன்ன, நீ இங்கே இருக்க அப்படி சொல்லும்போது, சீக்கிரமா அது பண்ணுவோம்டா, சரி விடு, ஆமா கோகுல் எங்கடா அப்படி சொல்லி கேட்கும்போது, அவனுக்கு வயிறு கெட்டு போச்சு அதான் வரல, உண்மையை சொல்லடா அவனுக்கு வயிறு தான் கெட்டு போச்சால வேற யாரத்துக்கு எடுத்துட்டு இருக்கானா அப்படி சொல்லும் போது, இல்ல இல்ல அவனுக்கு வயிறு தான் கெட்டு போச்சு, எங்களுக்கும் ரொம்ப டயர்டா இருக்கு, அந்த ஆன்ட்டி வர வரைக்கும் நாங்க இங்கே ரெஸ்ட் எடுக்கவா அப்படி சொல்லி கேட்கும்போது, இல்ல இல்ல இங்க எனக்கு வேலை அதிகமா இருக்கு, முதல்ல நீங்க இங்கிருந்து கிளம்புங்கடா அப்படி சொல்லும்போது, ஏன்டா எங்களை துரத்ததுல இருக்க உள்ள யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு இவன் கேட்பானா, அதெல்லாம் யாரும் கிடையாது, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க ரெண்டு பேர்த்த அனுப்பிட்டு இப்ப நேரா என்ன பண்ணோம்னா அவனோட பெட்ரூம்க்கு வருவாங்க. அங்க பார்த்தனா இவனுக்கு சொன்ன மாதிரியே அந்த ராணி ஆண்டி அங்க படுத்திருப்பாங்க. போன எபிசோட்ல ராணி ஆண்டி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்ன இது ரொம்ப பெருசா இருக்கு, எங்க வீட்டுக்காருக்கு இது கம்ஃபர்டபுளா இல்ல, அதனால பின்னாடி பண்றாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ இவன் என்ன சொல்லியிருப்பானா, அதை நான் சின்னதா ஆக்கி தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டிருப்பான். அதுக்காக தான் இவங்க வந்திருப்பாங்க. இப்போ இவங்க என்ன கேட்பாங்கன்னா, ஆமா யார் கார்த்தி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுவா லிப்ஸ்டிக் வளையல் வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்தாங்க, அதான் இல்லைன்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி எனக்கு சீக்கிரமா ட்ரீட்மெண்ட் பாரு, எங்க வீட்டுக்காரர் வேற வந்துருவாரு அப்படி சொல்லும்போது, சரி இருங்க அப்படி சொல்லிட்டு இப்போ அவங்க காலை ஓப்பன் பண்ணி உள்ள பார்த்துட்டு, பரவாயில்ல மொதையோட இப்ப கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இதை சின்னதா ஆக்குறேன் அப்படி சொல்லிட்டு இப்போ இவன் என்ன பண்ணனா, அவங்க மேல படுத்துட்டு வேற லெவலில் மேட்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவங்களும் கொஞ்ச நேரத்துல என்ன பண்றேன்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடங்கிடுவாங்களா, அப்புறம் என்ன தேங்காய் எண்ணெயை வச்சுட்டு அவன் மட்டும் பண்ண பண்ண அவங்களும் பயங்கரமா கத்துவாங்க. இந்த சீன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஹாட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம கார்த்தி என்ன பண்ணோம்னா சைக்கிள்ல வந்துட்டே இருக்கும்போது இப்ப அந்த இடத்துல பார்த்தோன்னா நம்ம அங்கோரி ஆண்டி என்ன பண்ணுவாங்கன்னா அவனை பார்த்துட்டு, ஏ கார்த்திக் நீ வந்துட்டியா, நான் உன் மேல ரொம்ப கோவமா இருக்கேன் அப்படி சொல்லும்போது, எதுக்காக என் மேல கோவமா இருக்கீங்க அப்படின்னு இவன் கேட்பானா. அதுக்கு அவங்க என்ன சொல்லுவானா, ஆமா அன்னைக்கு நைட்டு உன் வீட்டுக்கு வரும்போது என்னோட ஃப்ரெண்டுக்கு மட்டும் நீ வளையல் போட்டு விட்ட, எனக்கு போடவே இல்லை அப்படி சொல்லும்போது, அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, அதுவா அன்னைக்கு அவளுடைய அளவுக்கு மட்டும்தான் நான் வளையல் கடையில இருந்து வாங்கிட்டு வந்தேன், அதனால தான் அவளுக்கு போட்டு விட்டேன் அப்படி சொல்லும்போது, அதுக்கு இவங்க என்ன கேட்பாங்கன்னா, சரி நேத்து நைட் எதுக்கு நீ கதவு திறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, அதுவா நான் ரொம்ப வேலை பார்த்தேனா அதான் டயர்டாகி தூங்கிட்டேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். சரி ஓகே அப்பனா எனக்கு இப்பயே போடு அப்படின்னு சொல்லும்போது, என்னது அப்படின்னு இவன் கேட்பானா. அதான் வளையல் அப்படின்னு இவ சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, எது வளையல் இப்போ போடணுமா, ஐயோ அது ரொம்ப தப்பு, நம்ம வளையல் போடணும்னா அதுக்குன்னு கொஞ்சம் நேரம் காலம் வேணும், அது மட்டும் இல்லாத முக்கியமான விஷயம் இது சாயந்தர நேரத்துல என் வீட்டுல வச்சுதான் போட முடியும், இங்கெல்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லும்போது அப்ப நான் ஒண்ணு பண்ணு, அந்த செடிக்கு பின்னாடி போய் போடலாமே அப்படின்னு சொல்லும்போது இல்ல இல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் யோசிப்பானா. இப்பதான் அவளை நம்ம மேட்டர் பண்ணிட்டு வந்தோம், இப்ப இவ கூட ஸ்டார்ட் பண்ணா சுத்தமா முடியாது, சோ நம்ம வேற ஏதாச்சும் பண்ணணும்னு யோசிக்கும் போது திடீர்னு பார்த்தோன்னா இவன் கனவு காணுவாங்க. இவளை ஒரு காட்டுக்குள்ள கட்டில படுக்க வச்சு வேற லெவல்ல மேட்டர் பண்ற மாதிரி இப்படி நல்லா மேட்டர் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துல அவனுக்கு முடிஞ்சிருமா. உடனே இவ தட்டி எழுப்புவா, ஏ என்னாச்சு, என்ன கனவு கண்றியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நீ இப்ப அவசரப்படாத, நான் சொல்றது கேளு, நீ நைட்டு வா, நீ நைட்டு வந்தேன்னு வச்சுக்கேன் உனக்கு எண்ணெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வேசலின்லாம் போட்டு நல்லா குழ குழன்னு மாட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லும்போது சீச்சி என்ன இது இப்படியெல்லாமா மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அப்படி பண்ணாதான் உனக்கு நல்லா ஸ்மூத்தா வளையல் கையில இறங்கும், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லையா அப்படி சொல்லும்போது அப்பனா சரி நான் குளிச்சு முடிச்சுட்டு நைட்டு வரேன், எனக்கு நீ வளையல ஏழு ஜோடி போட்டு விடணும் சரியா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்காக நான் வெயிட் பண்றேன், சீக்கிரமா வந்துருங்க அப்படி சொல்லிட்டு இவன் அங்கிருந்து போகும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நடு வயக்காட்டுல காட்டுல போட்டுட்டு ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து ஜம்பான ஒரு பொண்ணை வச்சு சும்மா வேற லெவல் செய்வாங்க. இது ஓப்பனா இருந்தாலும் சும்மா வேற லெவல்ல இருக்கும். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் வெறியா பண்ணிட்டே இருக்கும் போது இவங்க பண்ணும் போதே மொனவானுங்க சம்பான் சப்பான்னு. திடீர்னு பார்த்தோன்னா இப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு வருவானா. வந்தவன் என்ன பண்ணானா, என்னடா இது வண்டி நிக்குது சம்பான குரல் கேக்குதுன்னு எட்டி பார்த்தா அந்த இடத்துல இவனுங்க ரெண்டு பேரும் கனவு கண்டுட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணை பண்ற மாதிரி இவனுக்கு கனவுல பண்ணாலும் சும்மா வேற லெவல்ல தாங்க இருக்கும். சும்மா ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெறியாவே பண்ணிருப்பானுங்க. இப்ப இவன் என்ன பண்ணானா, ஓடி போயிட்டு அவங்கள எட்டி வச்சுட்டு என்னடா பண்றீங்க ரெண்டு பேர் சேர்ந்து அப்படி சொல்லும்போது டேய் மாப்பிள்ள இந்த சம்பாவை வச்சு நானும் இவனும் சேர்ந்து செம்மையா பண்ணோம்டா அப்படி சொல்லும்போது எப்ப பார்த்தாலும் நீங்க ரெண்டு பேரும் மட்டும் பண்றீங்களாடா, என்ன கூப்பிடவே இல்லை, டேய் நாங்களே கனவுல தான்டா பண்றோம் அப்படின்னு சொல்லும்போது நானும் உங்க கூட கனவுல கலந்துக்கிறேமே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவனுங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த கட்டில படுத்துட்டு அந்த சம்பாவோட பேர் சொல்லும் போது இதனுடைய மூணாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா நாலாவது எபிசோடும் பார்த்துடலாம். இந்த நாலாவது எபிசோட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவனோட வீட்டுல உட்காந்துருப்பாங்களா. இப்ப அங்க வந்து ஹீரோ யார் கடா வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஏன்டா உன் வீட்டுல உட்காந்துட்டு உனக்காக தான் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது இப்ப அவன் என்ன கேட்பானா, சரி என்ன விஷயம் சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லும்போது டேய் எப்பதான்டா அந்த சம்பாவை எங்களுக்கு கரெக்ட் பண்ணி கொடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டேய் அதுக்கெல்லாம் நேரம் காலம் வர வேணாமா, முதல்ல நான் முயற்சி பண்றேன்டா, அதுக்கப்புறம் உங்களுக்கு கூட்டு வரேன்டா அப்படி சொல்லும்போது அதுக்கு அவனுங்க என்ன சொல்லுவாங்கன்னா டேய் அவ எனக்கு தான்டா ஃபர்ஸ்ட் தெரியும், அதனால முதல்ல நான் பண்ணுவேன், அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லையா இவன் பண்ணுவான், இவனுக்கு அப்புறம் இவன் பண்ணுவான், அப்புறம் தான் நீ பண்ணணும் அப்படி சொல்லும்போது ஏன்டா அவளை கரெக்ட் பண்ண போறது நானு, நீங்க என்னடா மூணு பேர் சேர்ந்து எனக்கு கடைசியா கொடுக்கறது, ஒன்னு பண்ணுவோம் நம்ம எல்லாமே சேர்ந்து மொத்தமா பண்ணலாமே அப்படி சொல்லும்போது இது நல்ல ஐடியாவா தான் இருக்கு, பட் அது எப்படி முடியும் அப்படி சொல்லும்போது அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லும்போது இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்து ஒரு ஆன்டிக்கு வளையல் போடுறதுக்காக நைட் வர சொல்லியிருப்பான் இல்லையா, அவங்க அங்க வந்திருப்பாங்க. வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சீக்கிரமா எனக்கு வளையல் மாட்டி விடு நான் போகணும் அப்படி சொல்லும்போது முதல்ல நான் சொல்றது கேளுங்க, உங்க உடம்பு ரொம்ப சூடா இருக்கு, அந்த சூட்டை முதல்ல தணிக்கணும், அதுக்கப்புறம் தான் வளையல மாட்ட முடியும், இல்லைன்னா வளையல்லாம் உடையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துணியெல்லாம் கழட்டிட்டு இப்ப வளையல் எடுத்து ஓரமா வச்சுட்டு அவங்க பின்னாடி போய் உட்காந்துட்டு வேற லெவலில் பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன நீ வளையல் மாட்டுன்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்ற மாதிரி கேளுங்க, இப்படி பண்ணா மட்டும்தான் அந்த வளையல் ஈஸியா மாட்ட முடியும்னு சொல்லிட்டு இப்ப அவங்கள வச்சு அங்க செம்மையாவே மேட்டர் பண்ணுவாங்க.
இந்த சீன்ஸ் வேற லெவல்ல இருக்குங்க. அவங்களும் இன்னசென்ட்டாவே இவன் பண்றது எல்லாமே சகிச்சுட்டு சும்மா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா ஒரு பொண்ணு இந்த ஊருக்குள்ள பலான மருந்து வித்துட்டு வருவாங்க. அவ வரும்போது என்ன சொல்லுவானா, இதை சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன் நீங்க கிழவனா இருந்தாலும் சரி சும்மா சின்ன பையன் மாதிரி வேற லெவலா பண்ணலாம். ஸோ உங்களுக்காக தான் இந்த மருந்து கொண்டு வந்திருக்கேன், யார் வேணா கூச்சப்படாத சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள வரும்போது அங்க இருந்த நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரா இது இந்த பொண்ணு இப்படி இருக்காளே சொல்லிட்டு எல்லாமே சைட் அடிக்கும் போது இப்ப அங்க இருக்கிற ஊர் மக்கள் எல்லாமே அவளை பார்த்துட்டு செம்மையா ஜொலு அழியும் போது இப்ப அவ என்ன சொல்லுவானா, நான் இப்ப கிளம்புறேன், நைட்டு வந்து என்கிட்ட வந்து எல்லாமே மருந்து வாங்கிக்கங்க அப்படி சொல்லிட்டு அவ அங்கிருந்து போகும்போது இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோ சைக்கிள்ல போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தோன்னா நம்ம ராணியோட வீட்டுக்காரர் உட்காந்துருப்பாரா. அவரை பார்த்த உடனே ஐயோ இவரு ஏன் இங்க உட்காந்துருக்காரு அப்படி சொல்லிட்டு இப்ப இவன் கண்டுக்காம போற மாதிரி போவானா. உடனே அவர் பிடிச்சிட்டு டேய் கார்த்தி நில்றா, ஆமா நீ என் பொண்டாட்டி என்னடா பண்ண அப்படி சொல்லி கேட்கும் போது ஐயோ நான் என்னென்ன பண்ண, நான் ஒண்ணுமே பண்ணலையே அப்படி சொல்லும் போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, பொய் சொல்லாம சொல்லு, நீ அவளுக்கு ஏதோ ஒரு வைத்தியம் பண்ணிருக்க அதனாலதான் நான் கேட்கறேன் அப்படி சொல்லும் போது உடனே இவன் யோசிச்சு பார்ப்பான், நம்ம அவளுக்கு டைட்டா வரதுக்கு மருந்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வேலை பண்ணோமே அது ஒரு வேலை தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு இவன் பயப்படும் போது இப்ப கார்த்தி என்ன கேட்பானா, முதல்ல என்ன நடந்தது சொல்லுங்கண்ணே, எதுக்குண்ணே ட்விஸ்ட் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, அதுவா நேத்து நைட்டு நான் வீட்டுல படுத்துட்டே இருக்கும் போது என் மனைவி வந்தா, வந்தவன் சும்மா இல்லாம என்னை படுத்து உசுப்பேத்தும் போது அப்படின்னு இவன் கதை சொல்லும் போது இந்த சீனை எப்படி கட் பண்ணிட்டு இப்ப பிளாஷ்பேக் தாங்க காட்டுறாங்க. இப்ப இவர் படுத்துட்டு இருப்பாரா. இப்ப அவர் மனைவி என்ன சொல்லுவாங்கன்னா, ஏங்க இப்படி மூச்சிட்டு இருக்கீங்க, வந்து என் கூட செய்யுங்க அப்படி சொல்லும் போது இல்ல செஞ்சு என்ன ஆக போகுது, ஒன்னுத்துக்கு யூஸ் இல்லாம தான் போக போகுது அப்படி சொல்லும் போது அப்படியெல்லாம் கிடையாதுங்க, மொதல் தான் உங்களுக்கு ரொம்ப லூசா இருந்துச்சுன்னு கஷ்டப்பட்டீங்க, இப்ப நான் அதை நான் சின்னதாக்கி வச்சுட்டேன் அப்படி சொல்லும்போது அது எப்படி முடியும், ஒரு வாட்டி பெருசாயிடுச்சுன்னா அது சின்னதா ஆகாதே அப்படி சொல்லும்போது நீங்க அதை ஆராய்ச்சி எல்லாம் பண்ணாதீங்க, முதல்ல ட்ரை பண்ணி பாருங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவனு என்ன பண்ணனா அவளை மடியில உட்கார வச்சு வேற லெவல்ல கசக்கிட்டு இருப்பாங்க. இந்த சீன்ஸ் வெறியாவே இருக்குங்க, அந்த அளவுக்கு ஹாட்டாவே எடுத்திருப்பாங்களா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணிட்டு இருக்கும் போது இதனுடைய நாலாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இதனோட அடுத்த வீடியோ வந்துச்சுன்னா அதுவும் நம்ம சேனலே பார்த்தலாங்க. இத்துடன் விடைபெறுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.